அருள்மிகு ராமசாமி திருக்கோவில், kumbakonam. Ramaswamy எம்பெருமான் ரொம்ப பார்க்கறதுக்கே தக தக தகன்னு பக்தி பரவசத்தோடு எல்லாரும் பார்த்தோம்னா ரொம்ப அற்புதமாக இருக்குது. சுவாமிக்கு அருமையான தனுசு வச்சுருக்கார். பெரிய தனுசாக இருக்குது பக்கத்தில். ரொம்ப அற்புதமாக தக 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 தகன்னு காட்சி அளிக்கிறார். சீதாலட்சுமி சமேத ராமச்சந்திரமூர்த்தி. ஆஞ்சநேயர் பக்கத்தில் உட்காந்துருக்கார். எல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த பக்கமும் ராமச்சந்திரமூர்த்தி இருக்கு. பூதேவி ஸ்ரீதேவி சமேத ராமச்சந்திரமூர்த்தி.
ஏதாவது தேவையான இலை. யாருன்னா அப்படியே ஒன்றுமே பண்ண முடியாது.
ராமச்சந்திரமூர்த்தி சரணம் சரணம் சரணம். இன்னைக்கு ராமச்சந்திரமூர்த்தி பரசுராமரோட வில்ல பார்கவ பார்கவ கர்வபங்கம் ஸ்ரீராமர் பக்கத்தில் பெரிய வில்லு வச்சிருக்கா பாருங்க. பார்கவ கர்வபங்கம் ஸ்ரீராமனோட அவதாரம்.
அதான் வேணாம், இருங்க, எடுக்காதீங்க.
இன்னைக்கு அலங்காரம் ரொம்ப அற்புதமாக காட்சி அளிக்குது.
குரங்கு ஒன்று குரங்கு.
எல்லாருக்கும் எல்லா வளங்களையும் தர எல்லாம் வல்ல சீதாலட்சுமி சமேத ராமச்சந்திரமூர்த்தியை வேண்டிப்போம், பிரார்த்திப்போம். நன்றி. Ramasamy from Kumbakonam. Thank you. Rama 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 Rama. பரசுராமரோட வில்லு பக்கத்தில் இருக்கு. அதை இன்னைக்கு ராமர் முறுக்கி அவர் பரசுராமரோட கர்வத்தை அடக்கிறார். அந்த அலங்காரத்தில் அருமையாக காட்சி அளிக்கிறார்.